ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய ராசிகளினுடைய கிரக பெயர்ச்சிகளானது நடக்க உள்ளன. குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைய உள்ளார். பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு கிரக பெயர்ச்சிகளினுடைய சேர்க்கையினுடைய காரணமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகர ராசி நேயர்களுக்கு பல்வேறு விதமான கிரக மாற்றங்களினுடைய சேர்க்கையின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு திருப்பங்களானது இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள். அந்த ஒரு திருப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக பார்க்க இருக்கோம். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். அது எதை வச்சு அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பொது பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயங்கள் 90% வந்து பார்த்திங்கன்னா எல்லா மகர ராசி நேயர்களுக்குமே பொருந்துங்க. ஆனாலுமே ஒரு சில விஷயங்களை வந்து செய்யும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து செய்து கொள்வது நல்லது. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடின உழைப்புகள் மூலமாக பாராட்டும் வெற்றியும் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அதேபோல் இந்த செயலிலுமே திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். குடும்ப உறவினர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கை நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். உடல் நலங்களை குறித்து அலட்சியங்கள் காட்ட வேண்டாம். நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகளும் உள்ளன. மேலுமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்து காரியங்களிலுமே வெற்றியானது ஏற்படும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாகவே வந்து இருக்குங்க. சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடுங்க. அதே போல் தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. பெண்கள் மூலமாக பொருள் சேர்க்கையானது உண்டாகுங்க. உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை அளவோடு பேசவும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது மறைந்து அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தாய் வழி உறவினர்களுடைய வருகையானது சில சங்கடங்களை தரக்கூடும் என்றாலுமே பாதிப்புகள் வந்து இருக்காது.
மாதத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுக தொல்லைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்கும். ஆனாலுமே பணிச்சுமைகளானது அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் விற்பனைகள் அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தங்களை செய்து கொள்ள வேண்டாம். பணியாளர்கள் நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பார்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண தேவையானது அதிகரிக்கும். ராசிநாதன் சனி சஞ்சாரத்தினால இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஆடை அணிகலன்களை வாங்குவதன் மூலமாக செலவுகளானது உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவானது இருக்குங்க. வாகன யோகங்களானது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் கவனங்களானது உங்களுக்கு தேவை. எழுத்து வகையில் எதிலும் சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல் தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கின்றார். கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வீண் அலைச்சலானது உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. அதேபோல் பயனற்ற பயணங்களானது உண்டாகலாம். பணி நிமித்தமாக வெளியூர் தங்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. உறவினர்கள் நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்வதற்கு முன் ஆலோசனையை செய்து கொள்வதும் நல்லதுங்க. உங்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. பணவரவானது திருப்திகரமாகவே உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாகவே முன்னேற்றங்களுக்கான உதவிகளும் கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்தை செலுத்துவதும் நல்லது. காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளும் அதிகப்படுங்க. தடைப்பட்டு வந்த காரியங்களானது இப்பொழுது சாதகமாகவே நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா வேகங்களானது காணப்படுங்க. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவதும் நல்லது.
இந்த மாதத்தில் எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. காரிய தடை தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். மனோதைரியங்களானது உங்களுக்கு கூடும். எதிலும் மந்தமான ஒரு சூழ்நிலைகளானது உருவாகுங்க. ஆனாலுமே கடும் முயற்சிகளுக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்களானது நடந்து முடியும். மனக்குழப்பங்களும் உங்களுக்கு நீங்கும். வராமல் நின்ற பணமானது இப்பொழுது வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பயணங்கள் சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. அதேபோல் தொழில் வியாபாரங்கள் முன்னேற்ற பாதையில் சென்றாலுமே மன திருப்தி அளிக்காத ஒரு நிலைகளானது உங்களுக்கு காணப்படும். வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் முழு கவனத்தை செலுத்துவீர். அதேபோல் இந்த மகர ராசி நேயர்கள் புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் நன்மை தருவதாக இருக்கும். அதேபோல் அவர்களிடம் பொறுப்புகள் வந்து கொடுப்பதில் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்தணுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய திறமைகளானது வெளிப்படுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகளவில் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதமானது இருக்கு. பாக்கிய அதிபதி புதன் பகவான் ராசியில பல நல்ல பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க இருக்கின்றார். உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு வந்தவர்கள் இப்பொழுது குணமாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வியாதிகளில் இருந்து விடுதலையும் நீங்கள் அடைவீர்கள். மருத்துவ ஆலோசனையை பெற ஏற்ற நேரங்கள் இது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது இப்பொழுது கிடைக்கும். வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளும் உண்டாகும். மூச்சு தொடர்பான பிரச்சனை, காது தொடர்பான பிரச்சனைகளால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் வந்து காணப்படுதுங்க. உடல் நலனில் அக்கறையை எடுத்துக்கொள்வது நல்லது. அதேபோல் 8ஆம் இடத்திற்குரிய சூரியன் ராசியில் அமர்ந்துள்ளார். அதனால் 6க்குரியவர் 8க்குரியவர் ராசியில் அமர்ந்துள்ளதுனால அரசுக்கு செலுத்த வேண்டிய முக்கியமான வரிகளை செலுத்துவது நல்லது. தந்தையிடம் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள் வர வாய்ப்புகள் இருப்பதனால குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. 2ஆம் இடத்தில் சனி புதன் சேர்வதாலும் 13ஆம் தேதியில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதியும் சேர்வதனால் வாக்கினால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. ஸோ அதனால் வாக்குறுதி உறுதிமொழி கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. உள்ள சுக்கிரன் நன்மையான கிரகமாக உள்ளது. நல்ல பொருளாதார வளர்ச்சிகளும் பெறும். 3இல் உச்சம் பெறுவதனால உங்களுடைய மகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரன் ராகுவினுடைய சேர்க்கை அலர்ஜி, சளி பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள் பாதிப்புகளானது ஏற்படுங்க. நகைகள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மேலுமே வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது உண்டு. வியாபாரத்தில் உங்களுக்கு இயலாத விஷயங்களை பிறருக்கு செய்து கொடுப்பதாக வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. குரு பகவானுடைய பார்வை இருப்பதனால அனைத்து விதமான உயர்வுகளையும் கொடுக்கும். நிதி சார்ந்த பலன்கள் அள்ளி கொடுப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். கோயில் பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. 6இல் செவ்வாய் இருப்பதனால சில உடல்நல கோளாறுகளானது ஏற்படும். எதிரிகள் உங்களை வீழ்த்த பார்ப்பார்கள். உடம்பில் இரத்தம் சம்பந்தப்பட்ட, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
இந்த காலகட்டத்தில் நிறைந்த நன்மைகளை தரக்கூடிய காலமாக இருக்கும். வியாபாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, குருவினுடைய பார்வை என அனைத்து சம்பந்தங்களும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் மகர ராசிக்காரர்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது குறித்து நம்ம வந்து பார்த்தோம். அது எந்தெந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலமாக வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் நீங்கள் மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை வீரன் வழிபாடு உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சுக்கிரனுடைய அனுகூலங்கள் மிக சிறப்பாக இருப்பதனால உங்களுடைய பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியும் நீங்கள் காணலாம். இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயங்கள்லானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.